வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா vatican சிட்டியில் தான் இருக்கோம். வாங்க பார்ப்போம் vatican city எப்படி இருக்குன்னு.
பாருங்கள், சொவினியர் ஷாப்லாம் இங்கே இருக்குது. அப்படியே ஒரு 360 காமிக்கிறேன். இதாங்க roman கேத்தலிக்கோட தலைமையிடம். உண்மையை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஆரம்பிக்கணும் எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரில. அவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் என்ஜாய் பண்ணுவீங்க. ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லா பேரும் ஃபோட்டோ தான் பாருங்கள். இங்கே இருக்க போலீஸை பாருங்கள். வந்து லைன் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் சர்ச்சுக்குள்ளே போக. நம்ம முடிஞ்சால் போகலாம். வாங்க ட்ரை பண்ணுவோம் எப்படி போக முடியும். ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டுருக்காங்க, நம்ம ஃப்ரெண்டு அங்கே போயிட்டுருக்காங்க. வாங்க அவங்களோட போவோம். பொதுவாக நம்ம ஊரில் சர்ச்சிலே அவ்வளோ கூட்டம் இருக்கும். பாருங்கள் இங்கே எவ்வளோ இது இருக்குன்ட்டு. எல்லா பேரும் உள்ளே போகிறதுக்காண்டி தான் ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப லாங் லைனாக இருக்கும். பாருங்கள் லைன் எவ்வளோ பெரிய லைனு. நமக்கு ஒரு 1.5 ஹவர் தான் இருக்குது. அதனால் உள்ளே போக முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பேர். இதுதான் என்ட்ரி. இது உள்ளே போய் அப்படியே உள்ளே போகணும். நமக்கு டைம் பத்தாது.
அவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் லைன் கொஞ்சம் வேகமாகவே போயிடுச்சு. நம்ம கரெக்டாக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து ரொம்ப வீடியோ எடுக்க முடியாது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள்.
புனித தீர்த்தம்னு நினைக்கிறேன். எல்லா பேரும் பிடிக்கிறாங்க, அதே மாதிரி தலையிலையும் தொளிச்சுக்கிறாங்க பாருங்கள். வாங்க நம்மளும் போய் கொஞ்சம் பிடிப்போம். பாருங்கள் எல்லோரும் அவங்கவுங்க தலையிலலாம் தொளிச்சுக்கிறாங்க. வாங்க நம்மளும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பிடிச்சி லைட்டாக குடிச்சுக்குவோம்.
Grazie signori. Ah, pure.
மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.